வணக்கம், welcome to Layas Naturals and Herbals garden. இன்றைக்கி இந்த க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய நாற்றுக்கள் போட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா.
கொஞ்ச டேஸ் இன்னும் கொஞ்ச டேஸ் உண்டு.
நாற்றுக்கள் எல்லாமே நல்லாவே வளர்ந்துருச்சுங்க. தக்காளி நாற்று, வெண்டைக்காய், அப்புறம் பாவக்கான்னு சொல்லிட்டுங்க. இந்த பக்கம் சின்ன சின்னதாக வந்து செவ்வந்தி செடிகள் நட்டு வச்சுருந்தேன். நல்லா உயிர் பிடிச்சி மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. மொட்டுக்கள் வந்து விரிய ஆரம்பிச்சிருச்சு. மூணு கலர் இருக்குங்க. ஒரு பச்சையும் மஞ்சளும் கலந்த ஒரு கலர், வெள்ளை கலர், அப்புறம் டார்க் பிங்க் கலர்னு சொல்லிட்டு இது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிறதுங்க. இது வந்து மெரூன் கலரில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த வெள்ளை கலராக ஒரு பூ தெரியுது இல்லைங்களா, இது ஒரு கீரை செடி. இதோட பேர் பண்ணைக்கீரை. இந்த பண்ணைக்கீரை வெரைட்டி வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே அழிஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணுங்க. முதல்லலாம் நிறைய சோளத்தட்டு கம்மங்காட்டில் வந்து இந்த கீரை தானாகவே முளைக்கும். இப்போ வந்து மயில் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால கிராமத்து சைடும் கூட யாருமே கம்பெல்லாம் விதைக்கிறதில்ல, சோளத்தட்டும் போடுறதில்ல. எங்கள் ஊர் சைடும் கூட இந்த கீரை ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. நான் ஒரு இடத்துல வந்து கொஞ்சமாக இந்த பண்ணைக்கீரையோட விதை கிடச்சிது, அதுலேருந்து இந்த ஒரு செடியை ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த சருகு மாதிரி காஞ்சு கிடக்கிற இந்த செடி வந்து சேனக்கிழங்கு செடி. சேனக்கிழங்கு நல்லா அறுவடைக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலான்னா, இந்த இலை வந்து இந்த மாதிரி பழுத்து போயிடும். பழுத்து போயிடுச்சு அப்படின்னா அடியில் கிழங்கு வந்து நல்லா முத்திடுச்சுன்னு அர்த்தங்க. பச்சையாக இருக்குது அப்படின்னா இன்னும் கிழங்கு வந்து ஊறி வரும் அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் சேனக்கிழங்கு வந்து தயாராக தான் இருக்குங்க. பக்கத்துலேயே இன்னொரு செடி வாடிட்டு இருந்தது. இது என்ன செடிடா அப்படின்னு பார்த்தப்ப கடலக்காய் செடி. நம்ம எங்கேயோ கடலக்காவை சாப்பிட்டுட்டு போட்டதில் இது தானாகவே முளைச்சிருக்கும் போல் இருக்குங்க. தானாகவே முளைச்சி நல்லாவே காயும் வச்சிருச்சு. நான் கவனிக்கவே இல்லை. இழுத்து எடுத்து பார்த்தப்போ நிறைய கடலக்காய் வந்து வந்திருந்ததுங்க. சேர்த்து கழுவிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டு பார்த்தப்ப நல்லா மணி மணியாக வந்து கடலக்காய் வந்திருந்தது. ஒரு பத்து கடலக்கானாலும் சூப்பராக இருந்தது. சரி, இந்த இத்துணூண்டை நம்ம என்ன வேகவாக வைக்க போகிறோங்க, அப்படியே கட் பண்ணி பச்சையாகவே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா முத்துக்களை உடச்சி பார்த்தா, கடலை முத்துக்களை உடச்சி பார்த்தப்ப பிங்க் கலராகவும் இனிப்பாகவும் இருந்ததுங்க. நம்ம வச்சா எதுவுமே வந்து நல்லா இருக்காது. தானாகவே வந்துச்சுன்னா அது எல்லாமே டேஸ்ட்டாகவும் நிறையாவும் காய்க்கும் அப்படிங்கிறதுக்கு இதுதாங்க அர்த்தம். அப்புறம் கொஞ்சமாக செம்பருத்தி பூக்கள் இருந்தது. மழைக்கப்புறம் நல்லாவே கலராக இருக்குங்க. இந்த செம்பருத்தி பூக்களை பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி இந்த கடலக்காவை வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பச்சையாகவே எடுத்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரிச்சேங்க. மற்ற மணி மணியாக வந்து கடலை நல்லா இருந்ததுங்க. செவன் டேஸ் ரோஸ் செடி மேலே ஒரு பிரண்டை வந்து நம்மளுக்கு எப்பவுமே இருக்கும். கொழுந்து வர வர நான் எடுத்து பிரண்டை சட்னி பண்ணுவேன். இன்றைக்கி பாருங்கள், அதில் நிறைய பழம் முட்டிருக்கும் போல் இருக்குங்க. நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். பிரண்டை வந்து நம்ம கட்டிங்ஸ் மாதிரி எடுத்து போட்டு தான் உயிர் பிடிக்க வைப்போம். அதோட விதையை நான் இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட்டு பார்க்குறேன். நல்லா பழம் பழுத்திருந்தது. இதை பார்த்தா அந்த தூதுவளை பழம் மாதிரியே இருந்தது. சரி, பிரண்டை பழம் பார்த்ததே இல்லை, எப்படி இருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அந்த பிரண்டையோட முத்துன இடத்தையே கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு உங்களுக்கு பழம் எப்படி இருக்குன்னு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு இழுத்தா வரவே இல்லைங்க. ஏன்னா நல்லா முத்திருச்சு அந்த பிரண்டை. பிரண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இலசா எடுத்தோம்னா தான் நம்ம சட்னி பண்ணுறக்கோ இல்லை தொக்கு பண்ணுறக்கோ வந்து உபயோகிக்க முடியும். இப்போ நான் கையில் வச்சுருக்கிற மாதிரி எடுத்தோம் அப்படின்னா எந்த யூஸும் பண்ண முடியாது, நார் பாஞ்சிரும், அந்த அளவுக்கு வந்து முத்தி போயிடும். பாருங்கள், முத்தி போனதுனால தான் அதில் ஒரு பழம் வந்து விதை வந்திருக்குதுங்க. பிரண்டை விதை நான் வந்து இப்போ தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அதனால கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இந்த பழத்தை. தூதுவளை பழம் நம்மளுக்கு தெரியும், புழிஞ்சோம்னா நிறைய குட்டி குட்டி விதை இருக்கும். சரி, இது எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து அந்த பழம் காஞ்சு போய் விதை இருந்தது. சரி, இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு சரி எது பழத்தை நல்லா புழிஞ்சு பார்க்கலான்னு பார்த்தப்ப அப்படியே பாருங்கள், சின்ன லிச்சி பழம் மாதிரி இருந்ததுங்க. நல்லா கொல கொலான்னு மொழு மொழுன்னு இருந்தது, சின்ன உருண்டை பழம் மாதிரி. அப்புறம் அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிறத நல்லா கையில் வச்சு அழுத்தணுன்னே உள்ளே விதை தெரிஞ்சுதுங்க. நான் ஏற்கனவே காமிச்ச ஒரு விதை போல தான் ரெண்டு பிரண்டை விதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதிலேருந்து நட்டு வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இதாங்க நம்மளுக்கு முதல் முதல்ல கிடச்ச பிரண்டை விதைகள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த பூக்களை எல்லாம் இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்காக மாலை மாதிரி கட்டி வச்சுட்டேன். சாமிக்கு போடுறதுக்கும் நிலவுக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. டெடிபேர் மேரிகோல்டில் கட்டின மாலை எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப அழகாகவும் நெருக்கமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் பூக்கள் பார்க்கவே நல்லாவும் இருந்ததுங்க. இன்னொரு மாலையில் டெடிபேர் மேரிகோல்டும் மஞ்சள் கலர் மேரிகோல்டும் மிக்ஸ் பண்ணி கட்டி வச்சுருந்தேன். இதை வந்து சாமிக்கும் நம்ம நிலவுக்கும் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது நம்ம மாலைகள். இதை வந்து நம்ம வீட்டுக்கு அழகாக போட்டு விட்டாச்சுங்க இன்றைக்கி கார்த்திகை தீபத்தன்னைக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தை பார்க்கலான்னு காலையில் வந்தேன். எப்பவும் போல் இன்றைக்கி தோட்டம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஆனால் மயில் தொல்லை தான் கொஞ்சம் ஜாஸ்தி. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.